ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. இன்றைக்கு Good Friday. எங்களுக்காக ஜேசு மரித்தார் என்று சிலுவையிலே அறையப்பட்டு நாள் இன்றைக்கு. அதை நாங்கள் நினைவு கூறும் முகமாக பெரிய வெள்ளிக்கிழமை என்று அதை அனுசரிக்கிறோம். உலகிலே உள்ள எல்லா ஆலயங்களிலும் இன்று Good Friday celebration நடந்து கொண்டிருக்கு. எல்லாரும் அதை உற்சாகமாக அது இயேசு பாடுபட்டு கஷ்டப்பட்ட இதை எல்லாரும் அனுசரிக்கின்ற நாள் ஆனபடினால் நானும் சிறிய, பெரிதா அல்ல, சிறியதாக ஒரு சின்னொரு இயேசு கிறிஸ்துவை பற்றி சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வோம் என வந்திருக்கிறேன். நீங்களும் அதை கேளுங்கோ. யாராவது முதலாவது பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு பாருங்கோ. ஓகே. உலகத்தின் வரலாற்றிலேயே கிறிஸ்துவுக்கு முன், கிறிஸ்துவுக்கு பின் என பிரித்து காணப்படுகின்றது. ஒரு சம்பவம் 2025 ஆண்டுகளுக்கு முன்னமே நிறைவேறியது. அதுவே இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு. பிறப்பு மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்துவின் இறப்பு, உயிர்ப்பு இவை எல்லாம் தற்செயலாக சம்பவித்த காரியமல்ல. ஏனெனில் இவ்விடயம் பல்லாண்டு காலத்துக்கு முன்னமே இவற்றை பற்றி வேதாகமத்திலே தீர்க்க தரிசனமாக கூறப்பட்டு உள்ளது. அதாவது இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு ஆதியாகமத்திலே தேவனாலே கொடுக்கப்பட்ட வார்த்தை. ஆதியாகமத்தில் 3:15இல் சொல்லப்பட்ட வார்த்தை, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ குதிகாலை நசுக்குவாய். அதே ஏசாயா 9:6இல் அவரின் பிறப்பு தெளிவாக கூறப்பட்டு உள்ளது. ஏசாயா 53இல் முழுக்க முழுக்க அவருடைய பாடுகள், மரணம் 1000 ஆண்டுகளுக்கு முன்னமே தீர்க்க தரிசனமாக கூறப்பட்டு உள்ளது. இவ்வசனங்கள் எல்லாம் எங்கள் பாவங்களுக்காகவும் மீறுதலுக்காகவும் அவர் அடிக்கப்பட்டார் என கூறப்பட்டிருக்கிறது. எபிரேயர் 9வது அதிகாரம் 22வது வசனத்தில் இரத்தம் சிந்தாமல் பாவ மன்னிப்பு இல்லை. ஆகவே வார்த்தை ஆகிய தேவனே மாம்சமாகிய இயேசுவின் பேரில் இப்புவியிலே அவதரித்தார். யோவான் முதலாவது அதிகாரத்திலே 1, 2 வசனங்கள், அதே அதிகாரத்தில் 14வது வசனம். அடுத்ததாக மத்தேயு 1ஆம் அதிகாரம் 21வது வசனம், யோவான் 1 28வது வசனம் ஆகிய வசனங்களில் அவர் மாமிசமாகிய இயேசு என்று வந்ததை தெளிவாக நமக்கு எடுத்து காட்டுகிறது. இயேசு என்று வந்ததை தெளிவாக நமக்கு எடுத்து காட்டுகின்றது. உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கும் தேவ ஆட்டுக்குட்டியாக அவர் உலகத்துக்கு வந்தார். நம்முடைய பாவத்திற்கு நாம் அடைய வேண்டிய தண்டனையை இயேசு தமது சரீரத்திலே ஏற்றுக்கொண்டார். 1 யோவான் 2:2 படி சர்வ லோகத்தின் பாவங்களை நிவிர்த்தி செய்கின்ற கிருபாதார பலி என்று அதை கூறப்படுகிறது. ஆகவே பெரிதான பலியை இயேசு கிறிஸ்து தன்னை சிலுவை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தார். அந்த நாளை 2025 ஆண்டுகளாக பெரிய வெள்ளிக்கிழமை என நாங்கள் அனுஷ்டிக்கிறோம். அவருடைய தியாக பலி கிறிஸ்துவின் நினைவாக அவருடைய பெரிய தியாக பலி கிறிஸ்துவின் நினைவு. அதை நாங்கள் பெரிய வெள்ளிக்கிழமை என்று எல்லோரும் அனுசரித்து பெரிய வெள்ளிக்கிழமை அன்று எல்லோரும் நினைவு கூறுகிறோம்.